அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஜெய் தமிழா பேனல் சீட். இந்த வீடியோவில் எதை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் மீண்டும் 120 ரூபா சீட்டை கொடுக்குறோம். இந்த 120 ரூபா சீட்டில் என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்பரண்ட்டு இதோடைய ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3.75 அடி இருக்கும். லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் லென்த்து, அதாவது 120 ரூபாய்க்கு எது எது கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு 4 அடி, 5 அடி, 6 அடியிலிருந்து 30 அடி வரையிலுமே கிடைக்கும். 30 அடி வரையிலுமே கிடைக்கும், வாங்கிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட் சீட்டு இருக்குது. 0.2 இதோடைய திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.4, இதோடைய திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.2, இதோடைய ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3.25 அடி நீளம். நீளம்னு பார்த்தீங்கன்னா 20 அடி, 30 அடி, 40 அடி, அதாவது 6 அடியிலேருந்து ஸ்டார்டிங்கு. அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா 30 35 அடி வரையிலுமே வாங்கிக்கலாம். உங்களுக்கு 120 ரூபா தான் கிலோ. 120 ரூபாய்க்கு கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக பண்ணை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேனல் சீட்டு ஒரு பக்கம் ஒயிட்டாக இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். கருப்பாக இருக்கிறது ஒயிட்டாக இருக்கிறது உங்களுக்கு எது இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளையாக இருக்கிறத வந்து மேலே போட்டுவிட்டு கருப்பாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹைட் அடி பண்ணைக்கு அடியில் போட்டுக்கிட்டீங்கன்னா வெள்ளை வந்து எதிரொலியாக போயிடும். வெயில் பட்டால் எதிரொலியாக போயிடும். உள்ளே இருக்கிற கருப்பு எதுக்காகனா உங்களுக்கு உள்ள வெளிச்சம் வராது. அதாவது உள்ள சுத்தமாக வெளிச்சமே வரக்கூடாதுங்கிறவங்க ஒரு பக்கம் வெள்ளையும் ஒரு பக்கம் கருப்பும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதனால உங்களுக்கு என்ன ஃபைன்னா பண்ணை ஹீட்டையும் தடுக்கும், உள்ள வந்து வெளிச்சத்தையும் தடுத்துக்கும். இதோடைய கிலோ இது என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 180 ரூபா தான். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் இருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைமண்ட் இருக்கு நம்மகிட்ட. இந்த டைமண்ட் வேலி பார்த்தீங்கன்னா 5 அடி, 6 அடி, 4 அடியிலேருந்து 4 அடி, 5 அடி, 6 அடி, 10 அடி வரலும் வாங்கிக்கலாம். லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா நீ கேட்குற மாதிரி நாங்கள் ஓட்டி கொடுத்துருவோம். இதே மாதிரி டைமண்டோடைய ஹோல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 இன்ச்சு வரலுமே வாங்கிக்கலாம். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய் தான். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி உங்களுக்கு. அதாவது எங்கள் ஜெய்தமிழான்னு எடுத்தீங்கன்னாவே டெலிவரி ஃப்ரீ தான். 20 கிலோவுக்கு மேலே வாங்கிட்டா ஃப்ரீ டெலிவரி. ஒரு ரோலுக்கு மேலே கிலோ 100 ரூபா ரேட்டு வாங்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான். இதே மாதிரி இந்த 120 ரூபாயை எதுக்காக கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா, கண்டிப்பாக கம்பி வேலி போட்டு நம்ம சைடில் பாம்பு பூச்சி எப்படியுமே கம்பி வேலி போட்டாலும் ஒரு சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் உள்ளே வரும். பண்ணை நம்ம பாதுகாக்கணும், கோழி ஆடு மாடுங்களாம் பாதுகாக்கணும்னா நம்ம 120 ரூபாய்க்கு பேனல் சீட்டு வாங்கி உங்கள் பண்ணையை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி மேலே பெரிய பெரிய ஆடு மாடு கோழி பண்ணைங்களாம் இருக்குது. சைடில் ஒரு நம்ம ஒரு மரப்பாக மறைக்கணும் அப்படின்னா நம்ம டிரான்ஸ்பரண்ட் வாங்கிக்கலாம். இது வேலை ஒயிட்டு வாங்கிக்கலாம் 0.2ல். இதனால உங்களுக்கு என்ன பாதுகாப்புனா, இதை சைடில் கம்பி வேலிக்கு சைடில் வச்சு கட்டும் பொழுது உள்ள ஒரு பாம்போ பூச்சோ இதனால ஏற முடியாது. ஏன்னா இது வளவளப்பு தன்மையாக இருக்கிறதுனால உங்களுக்கு இதை தாண்டி உள்ள வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. வேணுங்கிறீங்க பண்ணை பாதுகாக்கணும் அப்படின்னா டைம்னு இருக்கு நம்மகிட்ட. இதே மாதிரி பேனல் ஷீட் இருக்கு. உங்க பண்ணை சம்பந்தமா அனைத்து விஷயத்துலையுமே இனிமேல் புதுசு புதுசாக நாங்கள் கண்டுபிடிச்சி உங்களுக்காக கொடுக்க இருக்கிறோம். நீங்கள் அதே மாதிரி வேணுங்கிறவங்க ஆர்டர் மட்டும் கொடுங்க. அதே நாங்கள் வந்து ஆஃபீஸ் ரூம் மாற்றிட்டோம். ஏற்கனவே இருந்த இடம் வந்து எங்களுக்கு போதுமான நிர்வாகத்துக்கு போதுமான வசதி இல்லாதனால நாங்கள் இடத்த மாற்றுறோம். வேணுங்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இல்லை நான் 120 ரூபா சீட்டு நேரடியாக தான் வந்து வாங்குவேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க. நாங்கள் ஆஃபீஸ் ரூம் மாற்றிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ ஆர்டர் மட்டும் கொடுத்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் எங்களை எல்லாருக்குமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.